நிச்சயமா வந்து தமிழக அரசால் அழுத்தம் தர முடியும். தளபதி அவர்களும் தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் எதிர்க்கட்சி தலைவராக தமிழக அரசாங்கத்திற்கு தருவேன் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள். அங்க வந்து லோக்சபால வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படும் போது நிச்சயமாக தமிழக எம்பிக்களும் தங்களுடைய கருத்தையும் ஆதரவையும் அவர்களுக்கு எதிர்த்து வாக்களிப்பதால் காட்ட முடியும். அவர்களை ஆதரித்து வாக்களிக்காமல் இருந்தாலே அது ஒரு அழுத்தமாக நிச்சயமாக மாற முடியும். அது என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல.
மேடம், தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பெண் சிறுமிகள் வந்து பாலியல் தொந்தரவு அதிகமாயிட்டு இருக்கு. திருநெல்வேலியை தொடர்ந்து இப்போ வந்து கோயம்புத்தூர்லேயும் நடந்திருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளிகளில்
இல்லைங்க, முதல்ல வந்து அதாவது இங்க வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியாலேயே வந்து இது மாதிரி வந்து இப்படி வந்து பாலியல் குற்றங்களில் ஈடுபவர்கள் பற்றி எந்த ரெக்கார்ட்ஸும் கிடையாது. இப்ப நீங்க வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு குற்றம் ஈடுபட்டு அவங்க வேலையை நீக்கப்பட்டால் அவங்க மறுபடியும் போய் இன்னொரு பள்ளிக்கூடத்திலேயே வேலைக்கு சேர முடியும். அவங்கள பத்தி எந்த ரெக்கார்ட்ஸும் கிடையாது, எந்த ஆவணங்களும் கிடையாது. அதனால அதற்கான அடிப்படையான அந்த ஆவணங்களை சேகரிக்க ஆரம்பிக்க வேண்டும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒஃபெண்டர்ஸ்க்கு வந்து எந்த காலத்திலையும் குழந்தைகளோடு தொடர்புடைய எந்த வேலையும் கிடைக்கக்கூடாது. இதுதான் வெளிநாடுகளில் வந்து இருக்கக்கூடிய நடைமுறை. அவர்கள் அப்புறம் அவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் வந்து குழந்தைகள் வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறதுக்கான வழிவகைகளும் செய்யப்படும். இது அத்தனையும் வந்து மற்ற நாடுகளில் செய்யப்பட்டாலும் சில பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இங்கே குழந்தைகளுக்கு என்று எந்த பாதுகாப்புமே கிடையாது. அந்த பிள்ளைகளை நாம் புரிந்து கொள்வதும் இல்லை. அவர்களுக்கு வந்து எந்த விதமான விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவதில்லை. அது மட்டும் இல்லாமல் இப்படி குற்றம் செய்பவர்களுக்கு எந்த விதத்திலையும் வந்து ஒரு உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதும் கிடையாது. பல பள்ளிக்கூடங்கள் வந்து பேர் கெட்டுடுங்கிறதுக்காக அவங்கள வெளியில அனுப்பிடுறாங்களே தவிர அவர்கள் வந்து மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த பல பள்ளிக்கூடங்கள் முன் வருவதில்லை.
இதனால பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளியை விட்டு வேற தனியார் பள்ளிக்கு வந்து நடுத்தர வர்க்கத்தில்
இல்லைங்க, இந்த அரசு பள்ளி வந்து தனியார் பள்ளிங்கிறதெல்லாம் கிடையாது. தனியார் பள்ளிகளிலும் இப்போ வந்து கல்கட்டால கூட வந்து நம்ம கல்கத்தால பார்த்தோம் வந்து தனியார் பள்ளிகள் படித்த பிள்ளை தான் வந்து பாதிக்கப்பட்டது. இப்படி எத்தனையோ சம்பவங்கள் தனியார் பள்ளிகளிலும் நடைபெறுகிறது, வீட்டில் கூட நடைபெறுது. அதனால இதற்கு வந்து சரியான சட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் பெற்றவர்கள் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கும்போது குடும்பத்தை பத்தி யோசிக்காம அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்தி நினைத்து வந்து அவர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். முதல்ல அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்வது இல்லை. அரசாங்கமும் வந்து இந்த குழந்தைகளை பாதுகாப்பதற்கான எந்த விதமான சரியான திட்டங்களையும் வைத்திருக்கவில்லை.
நேற்று வந்து தமிழக அமைச்சர் ஒருத்தர் வந்து செய்தியாளர் ஒருத்தர் வந்து தவறாக பேசினார், பெண் செய்தியாளர்.
எப்படி நீங்க பார்க்குறீங்க?
சாரி, நான்
என்னன்னாக்கா, நீங்க வந்து அழகா இருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்காரு. எப்படி நீங்க பார்க்குறீங்க? அதுவும் தமிழக செய்தியாளர்.
இல்லை, எனக்கு வந்து சரியான விவரங்கள் தெரியவில்லை. அப்படி சொல்லி இருந்தால் நிச்சயமாக அது வந்து கண்டிக்கப்பட வேண்டியது தான். நான் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர்களின் சார்பிலும் உங்களுடைய சார்பிலும் நான் அதை கண்டிக்கிறேன்.